சந்தையில நல்ல சூப்பர் கிட்டா.
ஆ வணக்கம்.
கிட்டா உங்களோட ஹைட்டா இருக்கு உங்களுக்குண்ணே.
ஆ வணக்கம்.
எத்தனை அடி உயரம் இருக்குண்ணே இந்த கிட்டா?
ஆமாண்ணே, இது நான் அஞ்சு அடி, இது நாலு அடிக்கு மேல இருக்கு.
நாலு அடிக்கு மேல இருக்கு அப்படிதானே? கிட்டா போச்சு.
ஆமா, ஆறு பல்லு.
கிட்டா பல்லு எப்படி என்ன?
ஆறு இடம் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா.
என்ன விலை சொன்னாங்கண்ணா கிட்டா? எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்க நீங்க பார்த்த உடனே?
நாங்க பார்த்து முப்பத்தி அஞ்சு,
முப்பத்தஞ்சு. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து.
சரியான முரட்டு கிட்டா. வரம்பு எப்படி கிட்டா வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா, இப்படி கிடந்தா வருஷம் வருஷம் வாங்குவோம்.
எப்போது கிட்டா வாங்குவீங்களா? வருஷம் வருஷம் கோயில் கொடைக்காண்டி அந்த ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போவீங்க.
ஆமா,
காய் அடிச்சுதான் காய் அடிக்காதானே?
காய் அடிச்ச கடாய் தானே,
காய் அடிச்ச குட்டி,
ஆ,
காய் அடிச்ச கடாய் தான்.
காய் அடிச்ச குட்டி, அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்து குட்டி.
காய் அடிச்ச கிட்டா தான். ம் சரி, ஓகே ஓகே. அஞ்சு வருஷத்துக்குள்ள குட்டி அப்படிதானே? உயிரோட எவ்வளவு நேரம் இருக்கும்?
உயிரோட இடம் நூறு கிலோ இருக்கும்.
வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
சரியான கிட்டா, முரட்டு கிட்டா, புளியம்பூர் கிட்டானே.
ஆமாண்ணே, ஒரிஜினல் கொடியாட்டு கடா, ஒரிஜினல் கொடியாட்டு புளியம்பு இருக்குடா.
இது ஒரிஜினல் கொடியாட்டு கிடாவானே? ஒரிஜினல் கொடியாட்டு கிடா. எப்போதும் ஒரிஜினல் கொடியாட்டு கிடா வாங்குவீங்களா?
ஆமாண்ணே, நம்ம கோயில் ஃபங்க்ஷனுக்கு நம்ம போய் கட்டினா நம்ம தோரணையா இருக்கும், நெஞ்ச தூக்கி கட்டுறதுக்கு.
என்ன காரணம்ண்ணே? தோரணையா இருக்கும், எல்லாரும் நம்ம கிட்டா பார்க்கணும், அதுக்காண்டி இந்த கிட்டா வாங்குறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா,
கிடா பத்தின கிடா பல்லு எப்படி என்ன?
கடா கடை சேர்ந்துச்சுண்ணே. கடா ஆறு பல்லு கடாயி, நாலு வருஷத்துக்கு கடாய் இருக்கும்.
நாலு வருஷம் கிட்டா இருக்கும்.
ஆமா, விலை வந்து அவங்க ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்கண்ணே.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
நாங்கள் பார்த்தோன்னே முப்பது ரூபாய்க்கு முடிச்சோம்ண்ணே.
ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே.
நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சோம்ண்ணே.
உயிரிட எவ்வளோன்னு இருக்கும்?
உயிரடை அறுபது கிலோ விழுகும்ண்ணே. உயிரடை வந்து நூறு கிலோக்கு மேலே இருக்குண்ணே.
அறுபது கிலோ. காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
நாங்கள் நேற்று நைட்டே வந்துட்டோம்ண்ணே.
எத்தனை கடை பார்த்துருப்பீங்கண்ணே?
நாங்கள் நூறு கிடா பார்த்துருக்கோம்.
எல்லாம் மொத்தமா எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படிதானே? எல்லாம் மொத்தமா ஒரே ஊர்ல தான் வந்தீங்க, மொத்தமா வந்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், நாங்கள் வந்து மொத்தமாக தான் வருவோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இந்த வாரம் கொஞ்சம் சூடு தானே.
சூடுதான்.
ஆமாம், பெரிய கடை வந்து வாங்கிக்கலாண்ணே.
பெரிய கடை வாங்கினா இங்க வந்து வாங்கிக்கலாமாண்ணே? ம் சரி ஓகே. சூப்பர் கன்னி பால் கன்னி ஆடு, பால் கன்னி கிட்டா அப்படிதானே?
ஆமா,
கிட்டா போச்சுல கிட்டா பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க?
பல்லு ரெண்டு பல்லு காயடிச்சு காயடிச்சுது
எல்லாம் கிட்டா காய் அடிச்சுதா காய் அடிக்காதா? காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு
ஓ, கோயிலுக்காண்டி. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கயா?
சாத்தூர்.
சாத்தூர். எவ்வளவு விலை சொன்னாங்க முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவர் இருபத்தஞ்சு ரூபா சொன்னாரு.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நான் பாய்ச்சி பன்னெண்டு ரூபாய்க்கு மாச்சேன்.
ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
இருபது ரூபா, இருபத்தி ஐநூறு.
சந்தையில ரெண்டு டாப்பான கிட்டா ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா போய் சொல்லுங்க ஐயா.
ஆமையா, இது கொடியாடுப்பா, ரெண்டு நவால் பல்லு.
இல்ல எங்க இருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா ஆமா, இது ஒரு கீழே போதியா கருப்பு.
கீழே இறாலு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கருப்புசாமி கோயிலுக்கு கொடை விழாவுக்கு காய் அடிச்சதான்.
சரி, காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிச்சதுதான்.
ஆமா, அறுபத்தையாயிரம் சொன்னாங்க,
எவ்வளவு விலை சொன்னாங்க ஐயா? ரெண்டு சாத்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்.
கிட்டா வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்?
கிடா வரத்து நிறைய வந்திருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்லாம வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு.
வரத்துல நிறைய வந்திருக்கு தம்பி, வந்திருக்கு வந்திருக்கு.
எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க ஐயா?
ஆஹ் இந்த மாதிரி தான் வாங்க நினைச்சு வந்தான்.
கொடியாடு எதனால விரும்புறீங்க? என்ன காரணம் ஐயா?
கொடியாடுன்னா நீள வாழ நல்ல நம்ம நாட்டாடு, நாட்டு கிடா, இது கலப்படம் இல்லாத கிடா, அதனால வாங்கிட்டு போறோம்.
ஆ சரி, நாட்டுக்கிடா நம்ம, அதனால இதை வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே, நன்றிங்கய்யா.
ஆமா, சரிங்க.
வணக்கம் வணக்கம்.
சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா,
நல்லா பெரிய சைஸ் ரெட்டை குறுக்காடா வாங்கிட்டு போறீங்க. ஆடு பச்சு ஆடு பல்லு எப்படி என்ன ஆடு?
ஆடு ஆடு எனக்கு சேருதான்.
இளங்கத்தி ஆடுதான். ஆடு எத்தனை மாசம் தனியா இருக்கு என்ன ஆகுதுங்கய்யா?
ஆமா, ஆடு சென்னாடி வெட்டாடு தான், பாலாடு.
ஆ பாலாடு பாலாடு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டை பத்தி இருபதாயிரம் கிடக்கு.
பத்து. கன்னி ஆடு வச்சிருக்கீங்களா வேற ஆடு வச்சிருக்கீங்களா?
கன்னியாடு இருக்கு.
கன்னி ஆடு என்னால விரும்பி வாங்குறேன், என்ன காரணம் ஐயா?
கன்னியாடு வந்து நாளைக்கு விலை போக முடியும் வாங்குறோம். நல்ல விலை போகும்.
ஓ, விலை போகும். குட்டி வாப்பு எப்படி இருக்கு கன்னியாடு?
குட்டி நல்லா இருக்கும்.
கொடியாடு நல்லா இருக்குமா கன்னியாடு நல்லா இருக்குமா?
கன்னியாடு நல்லா இருக்கும்.
கன்னியாடு ஜம்முட்டு இருக்கும்.
ஆமா, இது விலை வந்து பதினேழு
என்ன விலை சொன்னாங்க இது?
எவ்வளவு சொன்னாலும் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆமா, பதினேழு பதினேழாயிரம் சொன்னாங்க, பதினஞ்சாயிரம் வாங்கியிருக்கோம்.
அது சொன்ன விலை எவ்வளவு? எவ்வளவு எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதினஞ்சு.
பதினஞ்சு முடிச்சிருக்கீங்க. பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, நம்ம ஒரு ஆறு மாதத்துல எடுக்கலாம், எடுத்துடலாம்.
பதினஞ்சாயிரத்து எத்தனை மாசம் எடுக்கலாம் நம்ம? ஆறு மாசத்துல கரெக்டா எடுத்துடலாம். சரி, ஓகே, நல்லதுங்க. இது நிறசனையா இருந்தா அந்த ஆடு எவ்வளவு விலைக்கா போகும்?
இந்த நேரம் இருந்தா இருபது ரூபாய்க்கு போகும்.
இருபது ரூபாய்க்கு போகும். சரி, ஓகே.
வணக்கம்ண்ணா. வணக்கம்.
ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே,
ஜம்முன்னு வாங்கிட்டு போற ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ரெண்டு மாதிரி பொம்மரி பொம்மரி
ஆடு பல்லு எப்படி என்ன யாதுனே?
ஆறு பல்லுண்ணே, ஆறு பல்லு.
ஆறு பல்லு அப்படிதானே? குறாலு தான் போ.
ஆமா,
சரி, இது வந்து கண்ணில கிராஸா இல்ல கொடியாட்டுல கிராஸ்? அந்த ஆடு
இது வந்து கொடியாட்டு கிராஸ்.
கொடியாட்டுல கிராஸ்.
கிராஸ் பத்தொன்பது ரூபா சொன்னாங்க.
விலை எவ்வளவு சொன்னாங்கண்ணே? பத்தொன்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? நீ பார்த்தனே எவ்வளவு மதிச்சிய?
நாங்க பார்த்தது பதிமூணுக்கு மதிச்சேன், லாஸ்ட்ல பதினஞ்சுன்னு முடிஞ்சது.
சரி, ஆடு என்ன மதிப்பு, குட்டி என்ன மதிப்பு போட்டிருக்கீங்க? அப்படிலாம் கிடையாதா?
அப்பெல்லாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது. ஆவரேஜா வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
ஆவரேஜ் வீடு ஒரு நாலு ஆடு கிடக்கு.
நாலு ஆடு இருக்கு.
நாலு ஆடு ஆடு மாதிரி தான் வாங்கின மாதிரி
வரும்போது எப்படி ஆடு வாங்கணும்னு நினைச்சு வந்தியோ? ஆடு மாதிரி தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க. வந்தோன்னே எத்தனை ஆடு பாத்துருப்பீங்க?
வந்து ஒரு ஏழு எட்டு ஆடு போல பார்த்தோம்.
இந்த ஆடு பிடிக்காரங்க இல்ல என்ன சிறப்பு இருக்குதான் வாங்கிருக்கீங்க?
இது வந்து கலரு, நிறம், ஆடு நீளம், ஒசரம், அதுக்காக வாங்கியிருக்கு.
ம், நீளம், ஒசரம், அதே வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
முதல்ல எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்ண்ணே?
இது முதல்ல எடுக்கிறதா இருந்தா ஆறு மாசத்துல எடுத்துடலாம்.
ஆறு மாசத்துல கன்ஃபார்மா எடுத்துடலாம்.
ஆறு மாசம் கன்ஃபார்மா எடுத்துடலாம்.
சரி, ஓகே, நன்றி.
ரைட்ண்ணா.
எந்துல இருந்து வரீங்க?
எல்லாத்தையும்
விளாத்தி குளத்துல இருந்து வரீங்க. சூப்பர் கிட்டா ஜம்முன்னு நல்ல கரும்பொருளை வாங்கிட்டு போறீங்க. கிடா பத்தி சொல்லுங்க. கிடா பல்லு எப்படி?
பல்லு போட்டு பல் போடல பல் போடலை
பல்லு பல்லே போடல. காய் அடிச்சா காய் அடிக்காதான்?
காய் அடிக்குது.
காய் அடிச்சது. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
பதினஞ்சு
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னா. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதினாலு ஐநூறு
பதினாலு ஐநூறு. ஐநூறு ரூபாய்க்கு மேல குறைக்க முடியலையோ?
குறைக்க முடியல.
குறைக்க முடியல. ஆனா நல்ல கிட்டானே, நல்ல ஜம்முன்னு இருக்கலாம்.
காய்
வரும்போது இப்படி தான் நினைச்சிருந்தீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரி. வணக்கம். சந்தையில ஒரு டாப்பான ஆடு அப்படிதானே?
வணக்கம் வணக்கம்.
நல்ல புளியம்பூர்ல சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி சொல்லுங்க. பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
ஆறு பல்லு, ஆறு ஆறு பல்லு.
பல் ஆறு பல்லு, நிற மாச செனை அப்படிதானே?
ஆமாம்,
நிற மாச செனை. ரெட்டை குறுக்கு ஆடு தானே இது?
ரெட்டை குறுக்கு.
ரெட்டை குறுக்கு. இது ரெட்டை குறுக்கு ஆடுனா எப்படியா சொல்றாங்க? எப்படி சொல்றாங்க சொல்லுங்க.
ரெட்டை குறுக்கன்னா ஆடு அகலம், குறுக்கு அகலமாக இருக்கும்.
குறுக்கு அகலமா இருக்கு, நல்ல நீள வளமா ஜம்முன்னு இருக்கு அப்படிதானே?
நீளம். ஆ,
இதை வச்சா சொல்லுவாங்களோ? சரி, என்ன விலை சொன்னாங்கய்யா?
இது பத்தொம்பது ரூபாய்க்கு.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
பதினெட்டு.
பதினெட்டு முடிச்சிருக்கீங்க. வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தியோ?
இதே மாதிரி புளியம்போர் ஆடு தான் நமக்கு பிடிக்கும்.
புளியம்போரு பெரிய ஆடு தான்.
ஆ, பதினஞ்சு ஆடு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? பதினஞ்சு ஆடு. ஃபுல்லா புளியம்போரு. இதுல கிடா இருக்கா நம்மகிட்ட?
ஆ, கிடாய் பெரிய கிடாய்,
பெரிய கிடா இருக்காது. இதுக்கு கிடா பெரிய கிடா இருக்கு. எத்தனை பல்லு கிடா வச்சிருக்கீங்க?
ஆறு பல்லு கிடாய் பெரிய.
ஆறு பல்லு கிட்டா வச்சிருக்கீங்க. சரி, ரைட். எத்தனை ஆடு பாத்துருப்பீங்க?
ஆ, ஆடு நிறையா பார்த்தோம், நமக்கு பிடிக்கல, இது ஒன்று தான் பிடிக்கும்.
இந்த ஆடுல என்ன சிறப்புக்கு இது வாங்கிருக்கீங்க?
இந்த ஆடு அது முகக்கலவைகள் வேற, அது ரெட்டை குறுக்கு ஆடு வேற.
ஆஹ்,
அதனுடைய ஆடு சைஸுகள் நிமிர்ந்த ஆடு.
நிமிர்ந்த ஆடு. சரி, நம்ம எத்தனை மாசத்துல முதல்ல எடுக்க முடியுங்க?
முதல் வந்து ரெண்டு குட்டி போட்டா ஒரு ஒரு வருஷத்துல எடுத்துக்கலாம்.
ஒரே வருஷத்துல ஆள் எடுத்துடலாம் அப்படிதானே? ஆடு நமக்கு மிச்சம் தான். ஆனா இப்படி ஆடு வாங்கி வளர்க்கறது நல்லதா, சின்ன ஆடு வாங்கி வளர்க்கறது நல்லதாயா?
இப்படி ஆடு வாங்கி வளர்க்கறது நல்லது.
ஆஹ்
இதுல பல லாப நட்டங்கள் இருக்கு, அது சொல்ல முடியாது.
ஆஹ் சொல்ல முடியாது.
ஆமா, துணிஞ்சு வாங்குறதா இப்படி ஆடு தான் வாங்க.
ஆனா இது வந்து பெஸ்ட். இப்படி ஆடு தான் வாங்கணும். சரி, நல்லதுங்க நல்லதுங்க. வணக்கம். ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமையா, கொட்டை மாதிரி ஒன்று, ஆண் மாதிரி ஒன்று, ஒம்மரி ஒம்மரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கயா? ஒரு கிட்டா மாதிரி ஒண்ணு, ஒரு பொம்மரி ஒண்ணு அப்படிதானே? ஒரு போல வளர்த்துருக்க ஜம்முனே.
ஆமாம், பல் நல்ல பல்லு.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா? பல்லு நல்லா இருக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்க?
இருபத்தஞ்சு
இருபத்தஞ்சு சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு. பெரிய பெரிய அமௌண்டா இருக்கு. கூடுதலா கம்மியா?
கூடுதல்
எவ்வளவு கூடுதல் நினைக்கீங்க?
இரநூறுவா கூடுதல் தான்,
ஆஹ் சரி சரி, ரெண்டாயிரம் கூட.
முந்நூறுரூவா கூட.
சரி ஓகே, நல்லதுங்க.
வணக்கண்ணே.
வணக்கம். தீவன தொட்டி வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாண்ணே, அது இருபது உருப்படி கிடக்குண்ணே.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே? இருபது உருப்படி. கிடாமரியா பொம்மரியாண்ணே?
கிடாமரியும் கிடக்கு, பொம்மரியும் கிடக்குண்ணே.
பொம்மரி கட்டக்கு.
ஆமாம்,
தீவன தொட்டி எதனால வாங்கிட்டு போறீங்கண்ணே?
தீவனம் போட்டால் ஆடு குட்டி அது சிந்தாமல் சிதறாமல் சாப்பிட்டுக்குண்ணே.
ஓ, சிந்தாம சதறாம சாப்பிடக்காண்டி. இது நமக்கு பிரயோஜனப்படுமா படாதானே?
ஆமாம், ரொம்ப பிரயோஜனப்படும்ண்ணே.
ரொம்ப பிரயோஜனப்படும்.
ஆமாம், தட்டில் வச்சா சிந்திரும், இது சிந்தாது சிந்தாது.
ம் சரிங்கண்ணே. இது சிந்தாது. இது எத்தனைக்கு எத்தனைண்ணே?
இது ஏழு அடிண்ணே.
ஏழு அடி. எவ்வளவு விலை சொன்ன?
ஆமாம், ஏழு அடி, ஒன்றரை அடிக்கு ஒன்னே ஏழு அடி இருக்குண்ணே.
ஒன்னே கால் அடி இருக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஏ ரெண்டு எண்ணூறு சொன்னாங்கண்ணே.
ரெண்டு எண்ணூறு சொன்னாங்க.
ஆமாம், ரெண்டு எழுநூறு முடிச்சு நூறுரூவா குறைச்சி.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? ஏழு நூறு ரூபா குறைச்சு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது ச கசல்பட்டி சண்முகம் போகிறேன்.
ஓகே ஓகே, நல்லது நல்லது.
அண்ணா சொல்லுங்க.
தீவன தொட்டி அந்த கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணே.
சரிண்ணா, நம்மகிட்ட எத்தனை அடியில எல்லாம் இருக்குண்ணே?
அண்ணா ஏழு எட்டு ஒன்பது நாலு.
ம் நாலு.
ஆமா, தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒண்ணு ஐம்பத்தெட்டு இருபத்தி மூணு எழுபத்தெட்டுண்ணே.
சரி ரைட்டு. உங்க நம்பர் சொல்லுங்க. ம் சூப்பர் ஆடு, நல்லா நரசன ஆடு தான் வாங்கிட்டு போறீங்க உங்களுக்குண்ணே.
நரசனை
நரசன ஆடு பத்தி சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்னையாதுங்கய்யா?
பல்லு ஆறு,
பல்லு ஆறு பல்லு. சரி ஓகே. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்தொம்பது ரூபா பத்தொம்பது ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்கய்யா?
பதினாறு.
எத்தனை எவ்வளவு மதிச்சிங்கய்யா?
நான் அவ்வளோ தான் அது மதிச்சேன்.
பதினாறு தான் மதிச்சு பதினாறு வாங்கியாச்சு.
ஆமாம், அது சொல்ல முடியாது.
ரெண்டு ஊட்டி போடுமா மூணு ஊட்டி போடுமா?
ஒத்த குட்டி உடனே ரெண்டு குட்டி போடணும்.
அதெல்லாம் சொல்ல முடியாது. பதினாறாயிரத்து நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்கய்யா?
இதா அது ஆறு மாதம் ஆகும்.
ம் ஆறு மாசம் ஆகும். குட்டியாடு வாங்கலாமே, சனையாடு வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம் ஐயா?
குட்டியாண்டா அது முப்பது ரூபா, முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபாங்க.
அவ்வளவு சொல்றாங்கண்ணே.
ம்
ஓ, சனையாடுனா ஓரளவு விலை பரவாயில்ல.
ஆ
அப்ப நம்ம வாங்கும்போது விலை செனையாடு வாங்குறது தான் பெஸ்ட்னு சொல்லுவீங்களோ?
இது பெருசு.
பெஸ்ட். சரி ஓகே. நல்லா சூப்பர் ஆடு நல்லா தெளிச்சு வாங்கிட்டு போறேன். வீட்டுல வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
அது பத்து ரூபாய் கிடக்கு.
பத்து உருப்படி கொடியாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சரி அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா கம்பு.
சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
நல்லா ரெட்டை குறுக்குல அருமையான ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை கொஞ்சம் ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆமா, பல்ல ஆறு வரலண்ணே.
பல்லு ஆறே பல்லு தான்.
ஆறே விழுது.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
பதினேழு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினஞ்சு ரூபா நான் போறேண்ணே.
பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் சனையா இருக்குமா இது?
நாலு மாதம் சொன்னேன்.
நாலு மாசம். நான் கன்ஃபார்ம் சனை தானே?
கன்ஃபார்ம் சொன்னேன்.
கன்ஃபார்ம் சனை. ஆனா இது குட்டி ஜம்முன்னு வளர்க்குனே, நல்லா பால் சேதான ஆடுதான்.
ஆமாம், நல்லா அழகு.
எந்த ஊர் போகுதுண்ணே?
பால் சுத்தான இது கம்மி போகுது.
சரி ஓகே, நல்லது. ஆனா புளியம்பூர் குட்டி வாங்கிட்டு போறீங்க.
புளி புளியம்பர் குட்டி எடாமரியா.
பொம்மரியா கிட்டாமரிங்களாயா? கிட்டாமரி அப்படிதானே?
ஆ,
சரி ரைட்டு. எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணங்கய்யா?
ஒரு ஆட்டுக்கு குட்டி வேணும் வாங்கிட்டு போறோம்யா.
குட்டி தான் இது இறந்துட்டு அதனால இதை வாங்கிட்டு போறீங்க.
ம், இறந்துருச்சு.
இது கொஞ்சம் பெரிய குட்டியா இருக்கு.
ஆமா ஆமா, இது ஒரு ஒரு மாசம் இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க? ஒரு மாசம் சேர்த்துக்கிடுமா குட்டி?
ஆ, நம்ம ரெண்டு நாளைக்கு பார்க்கணும் கொடுத்துக்கிறோம்.
ஒரு ரெண்டு நாள் என்ன செய்வீங்க ஐயா? சேர்க்கக்காண்டி நம்ம வளையக்காண்டி என்ன செய்யணும்?
ஏதோ ரெண்டு நாளைக்கு அது பாலை மேல பிச்சு விட்டு அப்படியே குடுக்க விட்டு குடிச்சுக்கிறோம்.
ஓ, பால் பிச்சுட்டால குடிச்சிருவோன்னே கொடுத்துருவோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
அது கொடுத்துரும் ரெண்டு நாள்ல.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாயா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னா. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஃபைனல் ரெண்டு ரூபான்னு முடிச்சாச்சு.
ஃபைனல் ரெண்டு. வீட்டுல எத்தனை வச்சிருக்கியா?
வீட்டுல பத்து முப்பது ஆடு இருக்கு.
முப்பது ஆடு இருக்கு. ஆடு ஒரு லாபம் இருக்கா இல்லையா?
ஆடு வளர்ப்பு நல்லா லாபம் இருக்கு.
கொடியாடு லாபமா இல்ல மத்த லாபமா?
கொடியாடு எல்லாருமே லாபம் தான் வளர்க்கறத பத்தி.
கொடியாடு கொஞ்சம் பெஸ்டா இருக்கு.
கொடியாடு பெருசா இருக்கும் பாக்க.
சரி ஓகே, நன்றி. சரி வாங்கிட்டு போறீங்க. கிட்டா போறீங்களா பொம்மறீங்களா ஐயா?
ரெண்டு பொம்மரியா.
ரெண்டுமே பொம்மரி. வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்க்கலாங்களா பிளான்ல வாங்கிட்டு போறீங்கயா?
ஆறு மாதம் வளர்த்தா தான் துட்டு பார்க்கலாம்.
ஆறு துட்டு பார்க்கலாம். ஆளாக்குன்னு எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஆள் ஆக்கிர வேண்டியதான். வீட்டுல எத்தனை நாள் வச்சிருக்கீங்க?
வீட்டில் நாலு ஆடு கிடக்கு.
நாலு ஆடு இருக்கு. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? இது இது எவ்வளவு வாங்கிட்டு போறீங்கயா?
இது சின்ன குட்டியில தான் வாங்கணும். இது ஆறு ரூபா.
சரி, எந்திரு போதுங்கயா? கோயில் கோயில் பெட்டி தான் போகுது. சரி, இப்படி வளர்த்த ஆடாக்குன அனுபவம் இருக்கா? அனுபவம் இருக்கு. ஆனா வளர்ப்பு கேத்தால குட்டிகள் அப்படி கலர் கலர் குட்டியா சூப்பர் குட்டி ஒரிஜினல் கொடிஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ ஆமாம்.
எல்லாமே ஒரிஜினல் கொடிஆடு தானே?
ஆ
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
குட்டி தான் ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் குட்டி தான்.
ரெண்டு ரெண்டரை மாசம் குட்டியா இருக்கும். காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காதுதான், ஃபுல்லாக கிடாதான்.
காய் அடிக்க ஃபுல்லா கிட்டா மாதிரி தான். எல்லாமே கிட்டா மாதிரி தான். என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏதோ ஒரு நாலஞ்சு மாதம் வளர்த்துட்டு பார்க்குறேன்.
நாலஞ்சு மாசம் வளர்க்கணும். எப்போதும் நாலஞ்சு மாசம் வாங்கி வளர்ப்பீங்களா? அப்படியா?
ஆமாம்,
எப்போதும் வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருப்பீங்க எப்போதுமே?
ஒரு பத்து உருப்படி இருக்கா. பக்ரீத்துக்கு வித்தாச்சு, அதுக்கப்புறம் இப்போ தான் வாங்கிட்டு போயிருக்கு.
ஓ, பத்து உருப்படி வீட்டுல எப்போது வச்சிருப்பீங்க? என்ன கை தீவனம் கொடுப்பீங்க?
கைத்து அடர் தீவனம் தான்.
அடை தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
நல்ல நல்ல பசுமை பாம்பு தீவனம், அடர் தீவனம்.
ஓ, அந்த அது குடிக்க நல்லா இருக்கானே?
அது நல்லா தான் இருக்கு.
அது நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரே தீவனமா போயிருந்தேன்.
எல்லாம் அடர் தீவனம் தான். எல்லாம் நாலஞ்சு தீவனம் இருக்கு. அடர் தீவனம் தான், நாலஞ்சு தீவனம் தான் போடுவது.
ஓ, அதுல எல்லாம் மிக்சிங்கா இருந்தா அதை கொடுக்க நம்ம ஈஸியா இருக்கு.
கையில் வச்சு அடர் தீவனம் அதான் கொடுக்குது.
ம், அதான் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்படி குட்டி வாங்கி வளர்க்கறனால இதோட கொஞ்சம் பெரிய குட்டி வாங்கி வளர்க்கறனால தானே
இப்போ இப்போ இன்னைக்கு விலைக்கு தான் அமைஞ்சது.
இதான் வழங்கி. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது குட்டி வேலையா குட்டி ஆறு ரூபா
ஒரு குட்டி ஆறு ரூபா குறையும். கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்.
கூட,
எவ்வளவு கூட நினைக்கீங்கண்ணே?
ரெண்டு ரூபா கூட.
ரெண்டு ரூபா கூட தான். சரி, ஓகே. மூணு குட்டி வளர்ப்பு கேத்தால குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே.
கிட்டாமரியா பொம்மரியா?
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு கிடாய்,
ஓ, ஒரு கிட்டாமரி ரெண்டு பொம்மரி எப்படி வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு கிடாய் ஒரு பொட்டை.
ஒரு ரெண்டு கிட்டா ஒரு பொட்டை குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி, ரைட்டு. வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
ஆமா, வளர்ப்புக்கு விஜயகரசலாம்.
எத்தனை வருஷம் எத்தனை மாசம் வளர்க்கலாம் வாங்கிட்டு போறீங்க?
இது மூணு மாசம் வளர்க்கலாம்.
கரெக்டா மூணு மாசம். அதுக்கு மேல கிடாமரி கொடுத்து பொம்மரி கொடுத்துருவீங்களா?
ஆமா, கொடுத்துடலாம்.
சரி, என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க இப்போ?
ஆறு ரூபா கரையை வாங்கிட்டு போறேன்.
ஆறு ரூபா கரையை வாங்கிட்டு போறீங்க. மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
பத்து ரூபாய் போவோம், ஒன்பது ரூபாய்க்கு போவோம், ஒன்பது பத்து போவோம்.
ஆ, ஒன்பது பத்துக்கு போகும் அப்படிதானே? பொம்மரியை எதனால கிடாமரியையும் பொம்மரி ரெண்டு வாங்குறீங்க? ஏதாவது ஒண்ணு வாங்கலாமா?
சும்மா பொன்மரி சும்மா வளர்ப்புக்காங்க.
ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கனால வாங்கிட்டு போறீங்க. என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க பிரதர்?
குச்சி தீவனம், பருத்தி விதை, நாத்து வளரும்.
குச்சி தீவனம் தான் கொடுப்பீங்க. பருத்தி விதை, நாத்து இதை கொடுத்தா நல்லா வள வேகமா. சரி, ஓகே. வளர்ப்பு கேத்தால உள்ள குறாலா பார்த்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
ஃபுல்லா குறால். பல் போடாதா பல் போடாததா?
பல் போடாத குட்டி.
பல் போடாது. எத்தனை மாசம் சனையா இருக்கு எல்லாமே?
எல்லாமே மூணு மாதத்து செனை இருக்கும்.
மூணு மாசம் கன்ஃபார்மா சனையா இருக்கும்.
ஆ, கன்ஃபார்ம்.
ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கயா?
இது வந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா.
நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? நாலு உருப்படி நாற்பத்தஞ்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாருமே ஆடு விரும்புவாங்க, நீங்க குறால் விரும்ப காரணம் என்னங்க? என்ன காரணம்?
இலை இலை உருப்படியை வாங்குறது நல்லது.
என்ன காரணத்துக்கா நீங்க?
அது நாலு பத்து வருஷம் வந்து வச்சுக்கலாம் வச்சுக்கலாம், பிரச்சனையே இருக்காது.
பத்து வருஷம் கலப்படம் வச்சுக்கலானே, பிரச்சனை இருக்காது, பிரச்சனை இருக்காது.
ஆமாம், முதல்ல எடுக்கிறதுக்கு ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகும்.
எத்தனை மாசம் நம்ம முதல்ல எடுக்க முடியுங்க? எட்டு மாசம். எட்டு மாசம் நம்ம முதல்ல எடுத்துடலாம்.
எடுத்துடலாம், வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம். குறால் வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்?
ஒரு ஆள் நல்லா அது நல்ல வரத்து தான்.
நல்ல வரத்து இருக்கு. சரிங்க. வணக்கம்.
வணக்கம்.
எந்த இருந்து வரீங்கயா?
கத்தலாம்பட்டி ராத்தில பக்கம் கிடாமரி.
மூணு குட்டி வாங்கிட்டு போறேன். கிடாமறீங்களா பொம்மறீங்களா? மூணுமே கிடாமரி. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காயடிச்சது.
காய் அடிச்சது. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்? என்ன யாது?
இது மூணு மாதம் வளர்க்கணும்.
மூணு மாசம் வளர்க்கணும். என்னென்ன கை தீவனம் கொடுப்பீங்க?
இதுக்கு கம்பரிசி மாவு இது போடுவோம்.
ஆ இதெல்லாம் போடுவீங்க. சரி, என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க மூணு குட்டியும்?
இப்போ இருபத்தோரு ரூபா இது.
இருபத்தோரு ரூபா வருது. மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
என்ன விலைக்கு ஒரு கூட ஆயிரம் ரூபா வேணா வச்சு போகும்.
ஆயிரம் ரூபா தான் போகும்.
ஆமாம், அதுக்கு மேலே கிடைக்கும்.
ஆயிரம் ரெண்டாயிரம் அதுக்கு மேலாம் கிடைக்காது, ரொம்ப லாபம் கிடைக்காது. சரி, ஓகே. வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
சீனி ஆடு, சீனி மாதிரி பொட்டை மாதிரி தான்.
சீனி ஆடு ரெண்டு மாதிரி என்ன மாதிரி? இல்ல ரெண்டு பொம்மரி ஆடு. பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆடு பள்ளி சேர்ந்து போச்சு.
பல்லு சேர்ந்துட்டு என்ன விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவங்ககிட்ட முப்பது சொன்னாங்க.
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
ஃபைனலில் நாங்கள் இருபத்தொன்னுன்னு முடிச்சிருக்கோம்.
இருபத்தொன்னு முடிச்சிருக்கீங்க. எல்லாரும் கொடிஆடு வருமா, நீங்க என்ன சீனி ஆடு வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்ண்ணே?
எங்கள் காட்டுக்கு அது கொஞ்சம் செட் ஆகும்னு வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊர் நமக்கு?
நமக்கு வந்து அங்கே குருவிகுளம்.
குருவிக்குளம். இதான் செட் ஆகும், அதனால இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, நல்லது.